அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இன்னைக்கு என்னுடைய பயான் தலைப்பு இஸ்லாம் கூறும் நற்பண்புகள். நற்பண்புகள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு மனிதர் வந்து தங்களிடையே வந்து நற்குணங்களோட இருக்கிறாங்கன்னா அதுக்கு பேர் தான் வந்து நற்குணங்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நற்குணத்தை வந்து இஸ்லாம் வந்து எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குதுன்னா, ஒரு மனிதர் வந்து இறை நம்பிக்கையாளராக இருக்காங்க, அதிக அதிகமாக கல்வி திறன் உள்ளவங்களா இருக்காங்க. அவர்களிடம் வந்து ஒரு நற்குணங்கள் வந்து குறைபாடு இருந்துச்சுன்னா அந்த மனிதர் வந்து சொல்றது வந்து எடுபடாது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வந்து ஒரு மனிதர் இருக்காரு, அவர் நிறைய படிப்பு படிச்சிருக்காரு, தொழுகிறாரு, துவா கேட்கிறாரு, எல்லாமே பண்றாரு. ஆனா அந்த மனிதர் வந்து மற்றொரு மனிதர்களோட சகமாக ஒரு பேச மாட்டாங்க, சிரிக்க மாட்டாங்க. ஐயா எனக்கு ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னா அதெல்லாம் என்னால பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சிடு சிடுன்னு சொல்லி மூஞ்சி காட்டிட்டு போறவங்களா இருந்தா அந்த மனிதர் வந்து என்ன நினைப்பாங்க இவங்களை பத்தி, ஐயா இவரா, இவர் வந்து சரியான கோவக்காரரு, என்ன இவர் தொழுகிறாரு, என்ன தொழுது என்ன பண்றது, இவர் ஒண்ணுமே ஹெல்ப் பண்ண மாட்டாரு அப்படின்னு தான் மனிதர்கள் நினைப்பாங்களே தவிர அவர்களுடைய இறை நம்பிக்கையோ அவர்களுடைய வழிபாடோ அவர்களுடைய கல்வியோ அந்த இடத்துல வந்து ஒரு எடுத்துக்காட்டாக தெரியாது. அவர்களுடைய குணங்கள் தான் அங்க வந்து ஒரு பெரிய இதுவா தெரியும். அப்படி இருக்கிறப்ப இதை வந்து என்ன சொல்றாங்கன்னா, இஸ்லாம்ல வந்து ஒருத்தவங்க வந்து நற்குணங்களோட இருந்தா அவங்க சொல்றதையும் அவங்களுடைய இறை நம்பிக்கையும் அவங்களுடைய கல்வியும் மற்றவர்கள் பார்த்து கத்துக்குவாங்க. அவர்களிடம் வந்து இந்த மூணுமே இருந்துச்சுன்னா அவரை பின்பற்றவர்கள் வந்து நல்லா அவங்கள வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த இதுல வந்து அவர்களிடம் இறை நம்பிக்கை இருந்து கல்வி இருந்து அவர்களிடம் வந்து அந்த நற்குணங்கள்ன்ற ஒரு இது இல்லைன்னா இந்த இது வந்து எடுபடாது, சபையில எடுபடாது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மனிதரிடம் நற்குணங்கள் எப்ப வரும் அப்படின்னா அந்த மனிதரிடம் வந்து உள்ளத்து தூய்மை எப்ப இருக்கோ அப்பதான் வரும். ஒரு மனிதரிடம் அவங்களுடைய மனசு வந்து தூய்மை இல்லைன்னா அவர்களிடம் நற்குணங்கள் இருக்காது. இந்த நற்குணத்தை வந்து நம்ம எப்படி வந்துன்னா தீமையை தடுத்து நல்ல செயல்கள் எல்லாமே வந்து அதிக அதிகமா செய்யறதுனால வந்து இந்த நற்குணங்கள் வந்து நம்மளிடத்துல வரும். இதற்கு சிறந்த உதாரணமாக இருந்தது வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்போ ஒரு மனுஷன் இருக்காங்க, திடீர்னு வந்து அவர் இவ்வளோ நாள் தவறு செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு நாள் வந்து நான் நல்லவனா மாறிட்டேன்ப்பா, நான் இனிமே நல்லதுதான் செய்ய போறேன், நான் இனிமே வந்து யார்கிட்டையுமே மூஞ்சி கொடுத்து பேசுவேன், யார்கிட்டையுமே வந்து கோவப்பட மாட்டேன் அப்படின்னு சொன்னா யாரும் நம்புவாங்களா? நம்ப மாட்டாங்க. இத்தனை நாள் நீங்க இப்படிதானே இருந்தீங்க, இன்னைக்கு மட்டும் ஏன் திடீர்னு மாறுனீங்க அப்படின்லாம் கேட்பாங்க. ஆனா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 40வது வருடம் தான் நபிப்பட்டம் கிடைத்தாலும் அவர்கள் வந்து சிறு வயதிலேயே வந்து நற்குணம் உள்ளவர்களாக இருந்தாங்க.
அந்த அவர்களுடைய கூட்டத்தினருக்கு மத்தியில வந்து ஒரு உண்மையாளரா, என்னது மனிதர்களிடம் வந்து ஒரு நல்லா பேசுறவங்களா, நல்ல குணம் உள்ளவங்களா இருந்தாங்க. இதனாலதான் நபி பட்டம் கிடைத்த பொழுதும் அவருடைய நற்குணங்கள் வச்சு நிறைய பேர் வந்து இஸ்லாமுக்கு வந்தாங்க. இதுக்கு வந்து அல்லாஹ் வந்து குர்ஆன்ல திருமறையில சூரா 10 அத்தியாயம் 14ல வந்து சொல்றாங்க, இதற்கு முன்னரே நீங்க வந்து அவங்க கூட வாழ்ந்திருக்கீங்கல்ல, அதனால வந்து நீங்க ஏன் வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொல்றதை நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்க அப்படின்ற ஒரு அத்தியாயம் வந்து சொல்றாங்க. இதற்கு என்ன அர்த்தம்னா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னைக்கு உண்மையாளரா இல்லை, அவரிடத்தை வந்து அந்த நற்குணங்கள் வந்து சிறு வயதிலேயே வந்து அவர்கிட்ட இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் வந்து நற்குணங்கள் வந்து என்ன பற்றி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோட நற்குணங்கள் எப்படி இருந்துச்சுன்னா, அவர்களிடம் கீழே பணி வேலை பார்த்தவர்களை சொல்லுவாங்க, நான் 9 வருஷம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வேலை பார்த்தேன், ஆனா ஒரு நாள் கூட நீ இது ஏன் இப்படி செஞ்ச, நீ ஏன் இது பண்ணல அப்படின்னு சொல்லி ஒரு வாட்டி கூட என்னை பார்த்து கேட்டதே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு சபையில வந்து ஒருத்தர் வந்து ஒரு சஹாபி வந்து கேட்குறாங்க, யார சொல்லா இப்ப என்கிட்ட ஒருத்தவங்க வேலை பார்க்குறாங்க, அவங்க ஒரு தவறு செஞ்சுட்டாங்க, நான் அவங்கள வந்து எத்தனை வாட்டி மன்னிக்கலாம் அப்படின்னு சொல்றப்ப முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சிரிச்சுட்டே சொன்னாங்க, நீங்க அந்த மனிதரை 70 முறை கூட ஒரு நாளைக்கு வந்து மன்னிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. மன்னிக்கிறதும் ஒரு விதமான நற்குணங்கள் தான். இதனால வந்து நம்மளிடத்துல வந்து அதிக அதிகமாக நற்குணங்கள் வந்து வரணும். நற்குணங்கள் வரணும்னா நம்ம அதற்கான முயற்சிகள் எடுக்கணும். மனிதர்களே சிறந்த மனிதர் யார் என்று கேட்டால் அவர்கள் நற்பண்புகள் உடையவர்களே அப்படின்னு சொல்றாங்க. அதிகமாக உங்களை வந்து சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லப்படும் நன்மைகள் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்க இடத்த வந்து 2 விஷயத்த சொல்றாங்க. ஒன்று தக்குவா, இன்னொன்று இறை பண்புகள், நற்பண்புகள். அதனால வந்து நம்ம இடத்துல வந்து தக்குவாவும் நற்பண்புகளும் அதிக அதிகமாக வளர்த்து கொள்ள அல்லா தாலாவிடம் துவா செய்தவளாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹி தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.